இந்த சிக்கனே போதும் தின்னுட்டு போயே இன்னொரு நாலு பேரை கும்மா குத்து குத்து தத்துள்ள ஆகாரம்னு சொன்னா முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல் மத்தவங்களுக்கு பாலும் பழம் கொடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர்வம் எழுதிட்டு வர அண்ணே கொஞ்சம் சாப்பிடுறீங்களா பாருஷன்ல நீ தலையீடு இல்லைன்னா இந்த பிரச்சனை பெருசு ஆகிருக்காது நமக்கு இந்த ஊர்வம் பெறலாம் ஆனே அப்படின்னு மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்ததுதான் அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்து

ஒரு தந்தி வந்துருக்கு தந்தியா தந்தியா தமிழுக்கா இவருக்குதான் யாருமே என் பேருக்கு யாரு தலைகிறாங்க தாட்டி முடியும் தமிழர் உனக்கு அம்மா இருக்காங்களா இத்தனை நாள் நீ அனாதி நல்லப்பா நினைச்சிட்டு இருந்த நீ ரொம்ப கொடுத்து வச்சோம்ப்பா இதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா போகும்போது அவசகிற மாதிரி எல்லாம் எங்க தலை எடுத்தியா ஏற்கனவே கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி இருக்கு இது நீங்க வேறையா கோ கார ரோட்டு மேல ஓட்டுங்க யா எங்க மேல ஏன் ஓட்டுறீங்க போங்க அவ்வளவுதான் கதை முடப்புறம் தெலுங்க உங்களுக்கு ஒரு தனியாக சொல்லணுமா சர்க்கிளை பாத்துக்குங்க யோ அது தெரியாதா எங்களுக்கு

என்ன ஹோம் ஆபீஸ் எனக்கு சகாயம் தெரியும் அவங்க அப்பனை தெரியும் அவங்க தாத்தா தெரியும் அவங்க தெரியும் இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் இந்த ஆசிரமத்துல எனக்கு மணி அடிக்கல வேலை பேர் உட்கார வச்சு ஒரு சகாயமே தெரியலையே நீங்க எப்படி இந்த ஆசிரமத்துல ஒரு நாளைக்கு என்னடா இது சகாயத்தை போட்டு இந்த தோண்டு தோன்றானு சார் அந்த சகாயம் யாருக்கு சார் நான் இப்ப சொல்ல மாட்டேன் அந்த நேரம் வரும்போது சொல்லுவேன் அவ்வளவு அப்போ இந்த அத்தனை உனக்கு அத்துபடி ஆமாங்க உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க நான் தீத்து வைக்கிறேன்

இந்த என்ன தாடியா மீசோட வளர்றதுக்கு நீருங்க என்ன இன்சல் பண்ணாதீங்க சரிப்பா ரொம்ப முடிக்காத இந்த ஆசிரமத்தில் உள்ள சில விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது அந்த திண்டுக்கல் சகாயம் கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாட்டேங்கிட்டாங்க டேய் எங்க ரூம் எதுடா இதா சரிடா ஆ ரமிழு நீ உள்ள போ ஏ சார் அந்த திண்டுக்கல் சகாயம் யாருங்க சார் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என் சமையல் கட்டுக்கு வந்தால் அவரை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பதினொண்டே முக்காலுக்கு வந்த அவர் மனசு சகாய இருக்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வரை சொல்லிக்கு வரா இரண்டு வேண்டும் இயேசுவை நான் கேட்டேன் സഹായം യാർത്ഥക്കൽ സഹായം യാ ദിണ്ടൽ സഹായം அந்த திண்டுக்கல் சகாயம் சொல்லிட்டு இவடு என்றாக அவரே தான் இவர் இவரேதான் அவர் எப்படி அவரே தான் இவர் இவரேதான் அவர் இவரே தான் அவர் ஐயா திண்டுக்கல் அடிக்கிறீங்க அவரேதான் இவர் ஐயா ஏண்டா நீதான் திண்டுக்கல் சகாயமா ஏன்டா இதுக்கு ஒரு நாள் பூரா திண்டுக்கல் சகாயம் திண்டுக்கல் சகாயம்னு பயமுறுத்திட்டு இருந்தியாடா நான் என்னமோ திண்டுக்கல் சகாயம்னா பெரிய கொம்பே பெரிய கொள்ள கூட்டு தலைவன் தூங்கும்போது அடிச்சு குலதெல பண்ணிடுவான்னு பேதியாகி படுத்துட்டு இருந்தாடா மணி அடிக்கிற நாய் நீ நீதான் திண்டுக்கல் சகாயம்மா டேய் இனிமேல் திண்டுக்கல் சகாயம் உனக்கு பேரேக்கூடாது யாராவது உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும் எனக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லணும் சரிங்க ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கலன்னு சொல்லணும் சொல்லுவியா என்னடா உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதவங்க ஏ எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதவங்க ஏ எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதவங்க ஏ எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க சொல்லிட்டாரு ஐயா நான் பேர் தெரியாதவங்க எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க ஏன்டா நிறுத்துற சொல்ற

கால் விரல எடுத்து வாயில வச்சுக்க கையால கோலம் போடு புதுமை புதுமை அப்போ நான் உள்ள போறேன் அப்போ நாங்க வெளிய போட்டுமா தண்ணி நல்லா குடிச்சியா இன்னும் நிறைய குடிச்சிக்குமா இங்க உண்டா நாங்க இருக்குறோம் அங்க போய் உண்டா யாருமே இல்ல என்ன கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க என்ன சும்மா இருக்குறது பண்றது பூரா நீ வா போலாம் இல்ல நான் துணைக்கி இருக்க என்னது நான் தான் துணைக்கி எனக்கு அங்க படுக்க பயமா இருக்கு ஏப்பா இந்த பாதரப்பா நம்மள கிளம்பிச்சிட்டு அவர் என்ன பண்றாரு ஏனா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க

திண்டுக்கல் சகை அனுப்பிச்சே. என்ன சொன்ன நீ? பரவாயில்லை என்ன சொன்ன நீ? அண்ணே, அண்ணே குடிமா. என்ன? அவர் புட்டு புட்டு வரணும் சொன்னேன். என்னடா புட்டு தோசை விக்றாரே? வாங்க போலாம். வாங்க. வாங்க. டேய், நீ எங்கடா வர? நீ என்ன வரச் சொன்னீங்க? வாங்கன்னு சொன்னா வந்திருவியா? போங்கன்னு சொன்னா போடா. டேய், வா. இங்கே இருந்து சிஸ்டர் என்ன பண்றாங்க நீ ஃபாலோ பண்ணு. உன் பேர் என்ன? என்ன பேர் தਿੰடுக்கலா? நான் சொன்னேன். என்ன பேர் வைக்கலங்க? எங்க அப்பா பேர் வைக்கலங்க. பேர் இல்லாத பயலே.

ஒரு கணத்துல மறு கணத்தில் சொல்ல சொன்ன பிசப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலையில ஒன்னு நீயி இன்னொன்னு திண்டுக்கல் சொன்னா புட்டு புட்டுக்கு